நாங்கள் எழுதுகின்ற எக்ஸாம் பேப்பரிலே மறுபக்கம் பார்க்கவும் என்று தான் எழுதப்பட்டிருக்கு. பேந்த பக்கம் பார்க்கவும் என்று எழுதப்படாது. எழுத எங்களை மட்டக்களப்பு தமிழர் என்ன ஒரு தமிழருக்கு இங்கே விளங்காது. இப்ப உதாரணத்துக்கு இந்திய பாடல்களை எடுத்தால் முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய் என்று தான் படிக்கணும். அதே பாடலை இங்கே வந்து இப்ப மட்டக்களப்பு படியங்கள் அங்கே போய் பழகி போட்டு பேந்து என்று சொல்லக்குள்ள முதல் கனவே முதல் கனவே பேந்தும் ஏன் வந்தாய், நீ பேந்தும் ஏன் வந்தாய் என்று படிக்கல அது. ஆனா கிறுக்கன் என்று சொல்றோம், அங்க பிசரன் என்று சொல்லுவாங்க, இங்க பிசரன் என்று சொல்றது. ஏன்னா பிசர் பூனை நாய்க்கு தான் பிசர் பிடிக்கும், இங்க பைத்தியம் தான் சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்துல முன்பக்க சொல்ல விழுங்குவாங்க அல்லது பின்பக்க சொல்ல விழுங்குவாங்க. அதாவது நாய், நாங்க நாய் காய் பாய் என்று சொல்றதை ந க ப என்று சொல்லி பின்பக்க சொல்லி இருக்காது. இறைச்சி வாங்கி சமைச்ச நாங்கன்னு சொல்லுவாங்க, நாங்க இறைச்சி வாங்கி சமைச்சோம்னு சொல்லுவோம். நாங்க இது என்று சொல்றத அங்க உது என்று சொல்லுவோம். அங்க வந்து நீங்க அதான் உண்மைன்னு சொல்லுங்க. அதுக்காக நீங்க உது ஒரு பொன் மாலை பொழுது அப்படி நீங்க படிச்சிடக்கூடாது. இது ஒரு பொன்மாலை பொழுது தான் படிக்கணும். ஆனா அவங்க உது என்று சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்ளணும், உதுதான் சரி. அகிரிணை சொற்களுக்கு தான் சொல்லுவோம், மனுஷனுக்கு அப்படி சொல்ல மாட்டாங்க. இதுல படுங்கோ படுங்க, நீங்க இதுல நித்திரை செய்யுங்க, இதுல படுங்க சொல்லுவோம். அவங்க இதுல கிடங்கோ உதுல கிடங்கோ என்று சொல்லுவாங்க.
மட்டக்களப்பு நண்பர்கள் இருந்தா அவர்கள் நட்புக்காக எவ்வளவு தூரம் வரைக்கும் இறங்குவாங்கன்னு உனக்கு தெரியும்.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். நான் ஒரு ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்ட நான் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு மலையாளம் இது ஒரு முக்கோண பிரச்சனையை நான் அதில் போட்ட நான். அதுக்கு நிறைய தம்பிமார் வந்து குறிப்பாக 90 வீதமான 95 வீதமான சகோதரர்கள் வந்து நல்ல ஆரோக்கியமான அபிப்பிராயங்களை தெரிவித்திருந்தீர்கள். ஒரு 5 வீதமானவர்கள் தான் ஒரு மோசமான பதிவை பதிவிட்டிருந்தீர்கள். மட்டக்களப்பு தமிழர்களை பற்றி ஒரு தம்பி மிக அருமையாக சொல்லியிருக்கின்றார். வெளிநாட்டிலே இருக்கின்றார் போல் தெரிகின்றது. அவர்
அடிப்படையில் எனக்கும் மட்டக்களப்பான பற்றி கொஞ்சம் விஷயம் தெரியும். நீ புதுசா ஒரு இடத்துக்கு போய் தவிச்சு கொண்டு இருந்தியேண்டா, தேடி வந்த ஒருவன் உனக்கு உதவி செய்வான். அவன் மட்டக்களப்பானா தான் இருக்கும். கண்ணுக்கு முன்னால் அநியாயம் நடக்க எல்லாரும் தாண்டி போய் ஒருவன் கேள்வி கேட்பான்டா, அவன் மட்டக்களப்பானா தான் இருக்கும். மட்டக்களப்பு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு உனக்கு இருக்கான மட்டக்களப்பு நண்பர்கள். மட்டக்களப்பு நண்பர்கள் இருந்தா அவர்கள் நட்புக்காக எவ்வளவு தூரம் வரைக்கும் இறங்குவாங்கன்னு உனக்கு தெரியும். தன் தாயை மதிக்கிறது மட்டும் இல்லாம தன் தாய்க்கு சமனா பிற பெண்களையும் மதிக்கிறவன் தான்டா மட்டக்களப்பான். மட்டக்களப்பான் கிட்ட சாப்பிட போயிருக்கியா, விருந்துக்கு போயிருக்கியா, இல்லாட்டி மட்டக்களப்பு நண்பர்களோட சாப்பிட போயிருக்கியா? தன்னை நம்பி வந்தவனை எப்படி உபசரிப்பான் அவன் நண்பனா இருந்தவங்களுக்கு தெரியும். அடே மட்டக்களப்பானோ மலையத்தானோ யாழ்ப்பாணத்தானோ திருகோணமலையானோ நம்மட உறவுகளடா, நம்மட சகோதரம். இந்த பிரதேசவாதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நாங்களும் ஒற்றுமையா இருப்போம்டா.
மிக மிக அருமையாக சொல்லியிருக்கின்றார். அவர் நிறைய மட்டக்களப்பு சகோதரர்களுடன் பழகியிருக்கின்றார் போல் தெரிகின்றது. மிகவும் நன்றாக சொல்லியிருக்கின்றார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றி. நாங்கள் மட்டக்களப்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் ஒரு பிரச்சனையை கொண்டு வரதுக்காக இந்த விடயங்களை நாங்கள் கூறவில்லை. யாழ்ப்பாணத்தில் உள்ள நண்பர்கள் நிறைய பேர் வெளிநாடுகளில் இருக்கின்றார்களிடம் இதை சம்பந்தமாக என்னோடு எடுத்து பேசினார்கள். இது ஒரு ஆரோக்கியமான விடயம் என்று சொன்னார்கள். அவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டுத்தான் நான் இன்று இந்த பதிவை இடுகின்றேன். ஏனென்று கேட்டால், மட்டக்களப்பில் இருக்கின்ற சில பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டக்களப்பில் இருப்பவர்களை விட அநேகமான குடும்பங்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் யாழ்ப்பாணத்து உறவுகள் தான். நிறைய பாதிக்கப்பட்ட, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களுக்கும் உதவி செய்கின்றார்கள். மட்டக்களப்பாரும் மட்டக்களப்பு மக்களும் செய்கின்றார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்து இளைஞர்களும் நல்ல உதவி செய்கின்றார்கள். இந்த மட்டக்களப்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் உள்ள அறியாமைகள், சில விஷய விடயங்களை அறியாமல் இருப்பதற்குரிய காரணம், இந்த சமாதான காலத்திலே 25-30 பஸ்களில் மாவீரர் குடும்பங்களுடைய குடும்பங்கள் பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு வருவார்கள். யாழ்ப்பாண பகுதி, அதாவது குறிப்பாக வடமாகாணத்திலே ஏற்றி வந்தால், அந்த யுத்தம் சமாதான காலத்திலே இங்கே இருக்கின்ற மாவீரர் குடும்பங்களை அங்கே வடமாகாணத்தில் விதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாவீரர்களை பார்ப்பதற்காக இங்கே இருந்து குடும்பங்களை அழைத்து வருவார்கள். 25-30 பஸ்களிலே அழைத்து வருவார்கள். அப்போது ஒரு வாரம் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே அந்த நிகழ்வு முடிந்த பின்னர் யாழ்ப்பாணத்திலே ஒரு சுற்றுலா செல்வார்கள். நல்லூர் கந்தசாமி கோயில், மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் போன்ற இடங்களுக்கு சென்று வருவார்கள். அந்த காலகட்டத்தில் யாழ் மக்களுடன் மட்டக்களப்பு மக்களுக்கு பழகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் அதே போல் பஸ்களில் ஏற்றி வந்து யாழ் இங்கே உள்ள குடும்பங்களை அந்த மாவீரர் இதுகளை பார்ப்பதற்கு யாழ் மாவட்டத்தில் இருந்து இங்கே அநேகமாக ஒருவரும் மரணிக்கவில்லை. ஒருவரும் இல்லை, ஒரு சிலர் மரணித்திருக்கின்றார்கள். அதுவும் கட்டுப்பாடு இல்லாத காலகட்டத்திலே ஒன்று ரெண்டு பேர் மரணித்திருக்கின்றார்கள். அப்படியான காலத்திலே அவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே வர வேண்டிய தேவை ஏற்படவில்லை. அதொன்று. மற்ற இன்னொன்று, யாழ் மக்களுக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் கொழும்பை மையப்படுத்தி இருந்தோம். கொழும்புக்குத்தான் போக வேண்டியிருந்தது. அதேபோல் மட்டக்களப்பு மக்களுக்கும் கொழும்பை நோக்கி தான் போக வேண்டியிருந்தது. தூரங்களை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பிலிருந்து 364 கிலோமீட்டர், 364 கிலோமீட்டர் மட்டக்களப்பு வந்து வருது. அதேபோல் கொழும்புக்கு செல்வதாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலிருந்து 403 கிலோமீட்டர், நாங்கள் செல்வதாக இருந்தால் 322 கிலோமீட்டர். அப்படி இருந்தும் நாங்கள் கூடுதலாக யாழ்ப்பாணத்துக்கு தான், கொழும்புக்கு சில விடயங்களுக்காக செல்வதை தவிர அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தான் வருவது. அதேபோல் உண்மையிலே சில சொல்லாடல்களிலே இந்தியா போல் திருநெல்வேலி தமிழ், மதுரை தமிழ், கோவை தமிழ், மெட்ராஸ் தமிழ் போல் இங்கேயும் மட்டக்களப்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலே சில சொல்லாடல்களிலே சில மாற்றங்கள் இருக்கின்றது. அது உண்மையிலே நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். மட்டக்களப்புக்குள்ளேயும் சில ஊர்களுக்கு ஊர் சொல்லுகளிலே வித்தியாசம் இருக்கு. அதே போல் யாழ்ப்பாணத்திலேயும் சில சொல்லுகளுக்கு இடையிலே வித்தியாசம் இருக்கு. ஏன்னா நான் யாழ்ப்பாணத்தில் நிறைய காலம் வாழ்ந்தவன் என்ற வகையில் எனக்கு தெரியும். ஒரு தம்பி கேட்டிருந்தார், நீங்கள் இந்த இதில் கேள்வியாக கேட்டிருந்தார், நீங்கள் மருகா கிருகி என்று கதைக்கிறேன் என்று சொல்லி. நல்ல கேள்வி தம்பி, சரியான விருப்பம் எனக்கு. அதே போல் நாங்களும் யாழ்ப்பாணத்தை பற்றி, யாழ்ப்பாணத்து தமிழை பற்றி சில கேள்விகள் கேட்டு விடையளிக்கக்கூடிய அளவுக்கு அறிஞர்கள் இருக்கின்றார்கள். அங்கேயும் அங்கே நிறைய அறிஞர்கள் இருக்கின்றார்கள். நாங்களும் நிறைய இங்கே உள்ள இதுகளை படித்திருக்கின்றோம். அதே போல் யாழ்ப்பாணத்தையும் நிறைய படித்திருக்கின்றோம். மருகா கிருகி, இதுல மருகா என்றது மறுபக்கம், மறுதரம், அதாவது அடுத்த தரம். நீங்க இந்திய படங்களில் பார்த்திருப்பீர்கள், கவுண்டமணி சொல்லுவார் ஒரு படத்திலே, மறுக்கா மறுக்கா சொல்லு, மறுக்கா மறுக்கா சொல்லு என்பார்.
மறுக்கா சொல்லு,
அதுக்குரிய அர்த்தம் மறுக்கா, மறுதரம், அடுத்த தரம். அதே போல நாங்கள் எழுதுகின்ற எக்ஸாம் பேப்பர்ல மறுபக்கம் பார்க்கவும் என்று தான் எழுதப்பட்டிருக்கு. பேந்த பக்கம் பார்க்கவும் என்று எழுதப்படாது. எழுத எங்களை மட்டக்களப்பு தமிழர் என்ன ஒரு தமிழருக்கு இங்கே விளங்காது. யாழ்ப்பாணத்து தமிழரை தவிர யாருக்குமே விளங்காது. மறுபக்கம் பார்க்கவும், மறுபடியும், மறுதரம், மறுபடி. இப்ப உதாரணத்துக்கு இந்திய பாடல்களை எடுத்தால் முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய் என்று தான் படிக்கணும். அதே பாடலை இங்க வந்து இப்ப மட்டக்களப்பு படியர்கள் அங்க போய் பழகி போட்டு பேந்து என்று சொல்லக்குள்ள முதல் கனவே முதல் கனவே பேந்தும் ஏன் வந்தாய், நீ பேந்தும் ஏன் வந்தாய் என்று படிக்கல. அதான் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. இப்ப சில படியர்கள் இங்க யாழ்ப்பாணத்துக்கு போய் வந்து இங்க சில படியர்கள் இந்த பேந்து என்று இங்கேயும் கதைக்காங்க, என்ன அந்த பேச்சு வழக்கில். அப்ப இந்த சில நேரங்கள் இந்த பாடல்களை இப்படி பாடிடுவாங்களோ என்ற ஒரு தயக்கம் எங்களுக்கு இருக்கு. அப்ப பேந்த பக்கம் என்றும் எழுத இயலாது. மறுபக்கம் என்பதற்கு பேந்த பக்கம் என்றும் எழுத இயலாது. இதுக்குரிய அறிஞர்கள் சில விளக்கங்களை தந்தா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு யாழ்ப்பாண நண்பர்கள் இதை பத்தி எதுவும் குறை சொல்ல மாட்டார்கள். அடுத்தது கிருகி. கிருகி என்றதுக்கு இந்த சிலாக்கள் சொல்லுவாங்க, இங்க இந்தியாவிலேயும் இருக்கு, யாழ்ப்பாணத்திலேயும் இந்த பக்கமும் கிறுக்கன் என்று சொல்லுவாங்க. மூளை பிசகுனவன் கிறுக்கன் என்ற மூளை திரும்பித்து என்றுதான் அதன் அர்த்தம். கிறுக்கன், கிறுக்கன் என்று சொல்லுவாங்க. அப்ப மூளை திரும்ப மூளை பிசகுனவன கிறுக்கன் என்று, அதாவது மூளை திரும்பித்து என்றுதான் அதன் அர்த்தம். அப்ப கிறுக்கர்கள் என்னுவாங்க, கிறுக்கன் என்றது. அப்ப அதுல எந்த விதமான பிழையும் எனக்கு தெரியல. அதே போல அந்த கிறுகி என்றது ஒரு வேளை சில நேரங்கள்ல எந்த இலக்கண இலக்கியங்கள்ல இதுகள்லையும் இருக்குதோ என்னன்னு தெரியல, நான் அறியாதபடியா நான் அதை பத்தி பெருசா விவாதிக்கல. ஆனா கிறுக்கன் என்று சொல்றேன். அங்க பிசரன் என்று சொல்லுவாங்க, இங்க பிசரன் என்று சொல்றேன். ஏன்னா பிசர் என்ற சொல் வந்து மிருகங்களுக்கு பிடிக்கிறது. அதாவது பூனை நாய்க்கு தான் பிசர் பிடிக்கும். இங்க பைத்தியம் தான் சொல்லுவாங்க. அங்க பிசரன், உனக்கு என்ன விசரி என்னுவாங்க. அங்க அப்படி, அங்க சொல்லுவாங்க யாழ்ப்பாணத்திலே உனக்கு என்ன விசரி. இங்க வந்து நாங்க உனக்கு என்ன பைத்தியமோ தான் கேட்பாங்க. மனநல ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறது பைத்தியம், விசர் என்று சொல்றேன். விசர் வந்து பிடிக்கிறது நாய்க்கும் பூனைக்கும் மட்டும் தான் எங்களோட கருத்து, இந்த மட்டக்களப்பாற்ற கருத்து. அதுக்கும் நான் சொல்லுகிறேன். மற்றது மாடு என்ற ஒரு சொல் சொல்லுவாங்க அந்த பக்கத்துக்கு. அதை ஒரு யாழ்ப்பாணத்து நண்பர் என்னிட்ட கேட்டிருந்தாரு. அதுக்கு ஒரு பாடல், ஒரு கம்பராமாயணத்திலே ஒரு பாடல் இருக்கு, காட்சி படத்திலே. மாடு நின்ற அம்மணி மலை சோலை மருவி தேடி இவழி காண்பினை தீர்மென் சிறுமை ஊடு கன்றிலின் உரியது ஒன்றுமில்லை வீடுவேன் மற்ற விலங்கன் மேல் விலங்கை மீட்டு என்று சொல்லியிருக்கு அந்த பாட்டு. அதனால மாடு நின்ற அம்மணி மலை சோலைன்னா மாடு என்றது பக்கத்தில் இருக்கின்ற அந்த அம்மணி சோலை, மணிச்சோலை, நம்முடைய இலங்கை மணிச்சோலை மருவி அந்த அங்கே போய் அதை நாம் பார்த்து என்று சொல்லித்தான் அந்த பாடலில் வருகிறது. மாடுன்றது பக்கம். அதே போல எங்களுடைய வயல் பக்கங்களை சொல்லுவார்கள், கால் மாட்டுக்கு தண்ணி வாங்கித்தா தலை மாட்டுக்கு தண்ணி வந்திருக்கா என்று கேட்பாங்க. அதாவது கால் பக்கம் தண்ணி, கால் ஒரு வயலுடைய கால் பக்கம் தலை பக்கம் என்று சொல்வார்கள். எழுவான் படுவானை பார்த்து அந்த பக்கங்களில் தண்ணி வாங்கியிருக்கான்னு சொல்லுவாங்க. அதே போல அங்க பிரதட்சணம் செய்யும் போது, அங்க பிரதட்சணம் இந்த புரோட்டனம் என்று சொல்லுவாங்க, அந்த தேங்காயை வச்சு கோயிலை சுத்தும் போது சுவாமி கால் பக்கம் முந்துங்கோ தலை பக்கம் முந்துங்கோன்னு சொல்லுவாங்க. அதாவது கால் பக்கத்தால, அதாவது கால் மாடு தலை மாடுன்னு சொல்லுவாங்க. கால் மாடு தலை மாடு, சுவாமி கால் மாட்டு பக்கம் வாங்கோ தலை மாட்டு பக்கம் வாங்கோன்னு சொல்லுவாங்க. அதுக்குரிய காரணம், அதுக்குரிய சொல் கால் பக்கம் வாங்க தலை பக்கம் வாங்கன்னு சொல்லி. அதாவது மாடு என்றால் பக்கம் என்று சொல்லி இலக்கண இலக்கியத்திலும் இருக்கு. அந்த நண்பருக்கு நான் அதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மற்றது சில சொல்லுகள் இங்கிருந்து மட்டக்களப்பிலிருந்து போற நண்பர்கள் இதை நல்லா பார்த்து படிக்கிறது நல்லம்.
சில எழுத்துக்கள்ல முன்பக்க சொல் வந்து விழுங்கிடுவார்கள். யாழ்ப்பாணத்துல முன்பக்க சொல்ல விழுங்குவாங்க அல்லது பின்பக்க சொல்ல விழுங்குவாங்க. அதாவது நாய், நாங்க நாய், காய், பாய் என்று சொல்றதை ந, க, ப என்று சொல்லி பின்பக்க சொல் இருக்காது, பின்பக்கத்தை விழுங்கிடுவாங்க. அதே போல சில சொல்லுகள்ல முன்பக்க சொல்லையும் விழுங்குற சொல்லும் இருக்கு. அதாவது நாங்க இறைச்சி என்று சொல்லுவோம், அவங்க ரச்சி என்று சொல்லுவாங்க. ரச்சி, ரச்சி வாங்கி சமைச்ச நாங்கன்னு சொல்லுவாங்க, நாங்க இறைச்சி வாங்கி சமைச்சோன்னு சொல்லுவோம். சில சொல்லுகள்ல முன்பக்கம் இருக்காது, சில சொல்லுல பின்பக்கம் இருக்காது. அதை நாங்கள் மட்டக்களப்பு தமிழர்கள் அங்கே போகும்போது இதுகளை படித்து கொண்டு போறது நல்லம். அதுபோல உது என்று சொல்லுவார்கள். உது, நாங்க இது என்று சொல்றத அங்க உது என்று சொல்லுவாங்க. அதுதான் சரியான தமிழ் என்று சொல்லுவாங்க. நீங்க அங்க போற நீங்க அங்க வந்து நீங்க அதான் உண்மைன்னு சொல்லுங்க. அதுக்காக நீங்க உது ஒரு பொன் மாலை பொழுது அப்படி நீங்க படிச்சிடக்கூடாது. இது ஒரு பொன் மாலை பொழுதுன்னு தான் படிக்கணும். ஆனா அவங்க உது என்று சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்ளணும், உதுதான் சரி என்று சொல்லி. ஏன்னா நீங்க கல்வி கற்க நிறைய இளைஞர்கள், யுவதிகள் யாழ்ப்பாணம் போற நீங்க உண்மையிலேயே கல்விக்கு எங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாணத்திலே சென்று நல்லா படித்து வந்த நிறைய பேர் வந்து இங்கே நல்ல மார்க்ஸ்கள் எடுத்து நல்ல நிலைக்கு வராங்க. யாழ்ப்பாணத்துக்கு போய் படிக்கணும். நிறைய யாழ்ப்பாணத்து சொல்லுகளை நீங்கள் கற்றுத்து போகிறது மிகவும் நல்லது. எனது யாழ்ப்பாணத்து நண்பர்கள் சொன்னதுக்கு இணங்கத்தான் இந்த பதிவை நான் இடுகின்றேன். அதே போல கிட என்று சொல்லுவாங்க. கிடக்கர் என்று சொன்னா நீங்க உதுல கிடங்கோ, உதுல கிடங்கோ ஒண்ணுவாங்க. அண்டா இதுல நீங்க படுத்துக் கொள்ளலாம், நித்திரை கொள்ள செய்யலாம். நாங்க அதை வந்து இதுல கிடக்கிறன்ற சொல் நாங்க அகிரண பொருட்களுக்கு தான் நாங்க பயன்படுத்துவோம். அதாவது ஒரு விறகு கிடக்கு, அந்த கிடக்கு விறகு, அதிலேயே கிடக்கு விறகு, அல்லது ஒரு கோடாலி கிடக்கு, ஒரு கத்தி கிடக்கு, அப்படி அகிரணை சொற்களுக்கு தான் சொல்லுவோம். மனுஷனுக்கு அப்படி சொல்ல மாட்டாங்க. இதுல படுங்கோ, படுங்க, நீங்க இதுல நித்திரை செய்யுங்க, இதுல படுங்கன்னு சொல்லுவோம். அவங்க இதுல கிடங்கோ, உதுல கிடங்கோ என்று சொல்லுவாங்க. கிடங்கன்னு சொன்னால் இதிலே தூங்குங்கள், நித்திரை செய்யுங்கள் என்றது அர்த்தம். இப்படி நிறைய சொற்கள் இருக்கு. நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போற நண்பர்களிடம் போய் அங்கே நிறைய சொற்களை நீங்க கற்றுக்கொண்டு வரலாம். அதையும் இங்கே உள்ள சொற்களையும் விவாதிப்போம். இது எங்களுக்குரிய உறவு பாலமாக இருக்க வேண்டும். அங்கே உள்ள சொற்களையும் இங்கே இருக்கின்ற சொற்களையும் நாங்கள் கலந்து அதை பரிமாறினோம் என்று சொன்னால் எங்களுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வராது. சொற்களை பரிமாறிக்கொள்வோம். மற்றது இதிலே கேட்ட கேள்விகளுக்கு அந்த நண்பர், 2-3 நண்பர்கள் மிகவும் ஆரோக்கியமாக சொல்லியிருந்தார்கள், ஆரோக்கியமான பதில் அளித்திருக்கின்றார்கள். நிறைய சொற்களை நாங்கள் இங்கே உள்ள சொற்களையும் அங்கே உள்ள சொற்களையும் இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள் என்று என்னுடைய நண்பர்களும் சொல்லியிருந்தார்கள். அதே போல வெளிநாடுகளில் இருக்கின்ற நிறைய நண்பர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள், நிறைய பதிவுகள் இட்டிருக்கின்றார்கள் மட்டக்களப்பு தமிழர்களை பற்றி. நாங்களும் மட்டக்களப்பு தமிழரையும் யாழ்ப்பாண தமிழர்களும் ஒன்று சேர்ந்து சில சொற்பரிமாறல்களையும் ஏன் எங்களுக்குள்ளே ஆரம்பத்திலே வந்த பிரிவுகள் எப்படி வந்தது என்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆரம்பத்திலே உண்மையிலே நான் முதல் அந்த பதிவிலே சொன்னது போல் மந்திரத்துக்கு பயத்திலே தான். இப்ப எனக்கு ஒரு நண்பர் எடுத்து சொன்னார், ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஒரு பெண்ணுக்கு மட்டக்களப்பு பல்கலைக்கழகம் கிடைத்து கூட வரவில்லையாம். ஏன்னா அம்மா அப்பா மட்டக்களப்புக்கு போகாதங்க, மட்டக்களப்பு அப்பா மட்டக்களப்புக்கு மட்டும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களா. மட்டக்களப்பு ஒரு பயங்கரமான படுகொலியாகத்தான் எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க போல தெரியுது யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்க. எனவே நீங்க வந்து இதை வந்து அந்த இளம் சமூகத்துக்கு வடிவாக சொல்லி இதையே என்னன்னு சொன்னா, இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது, அது பெரிய பிரச்சனை. அது எனக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், வெளிநாட்டில் இருக்கிறார், இப்ப வந்து லண்டனில் இருக்கார். அவர் சொன்னார், மட்டக்களப்பாக்களோட பழகி போட்டு சொன்னார், எங்கண்ட சனம் வந்து பனை வடலியை மட்டும்தான் லண்டனுக்கு கொண்டு வரல, மற்ற எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லி. அதனுடைய அர்த்தம் வேறது, பனை வடலியை மட்டும்தான் கொண்டு வராமல் மற்ற எல்லாத்தையும் எங்கட சனம் கொண்டு வந்திருக்கு. ஆனா மட்டக்களப்பார் அப்படி இல்லை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியாதுன்னு சொல்லி சொன்னார். அது உண்மையிலே உண்மையாக வரவேற்கத்தக்க விடயம் உண்டு. இது சம்பந்தமாக நீங்கள் இன்னும் நிறைய சொல்லுகளை, நீங்க இந்த மருகக்கறி என்ற கேள்வி கேட்டது போல் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கணும். உங்களுடைய ஆரோக்கியமான பதிலை நான் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறும் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு உறவு பாலம் ஊடாக தொடர்ந்து நீங்களும் நிறைய சொற்களை என்னிடம் கேட்க வேண்டும். நான் எனக்கு தெரியாத சொற்களை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற, மட்டக்களப்பில் இருக்கின்ற அறிஞர்களிடம் கேட்டு அதற்குரிய பதிலை வழங்க காத்திருக்கின்றேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். என்றும் அன்புடன் நான். நன்றி, வணக்கம்.
தமிழ் யாரால் வாழப்போகிறது தெரியுமா? இந்த உலகத்தில் கடைசி இலங்கை தமிழன் இருக்கும் வரை தமிழை யாராலும் அழிக்க முடியாது.